ஒரு சின்ன வயசு இளைஞன் என்ன பண்ணா, ரொம்ப வருத்தத்தோட கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிட்டான். நான் நல்ல வேலையில் இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனால் வந்து ஒரு நிம்மதியே இல்லை. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மேலதிகாரி எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்காரு, எனக்கும் கோபம் கோபமாக வருது, என் கீழே வேலை செய்கிறவங்களே என்னை மதிக்கிறதே கிடையாது, வீட்டுக்கு வந்தாலும் ஒய்ஃபோட சண்டை தான், எப்பவும் சண்டை தான், குழந்தைங்க பக்கத்திலே வரமாட்டேங்கிறாங்க, நிம்மதியே இல்லாத வாழ்க்கையாக இருக்குது, வாழ்க்கையில் இப்படியே இப்போ இப்படி இப்போவே இப்படி இருந்தால் எப்படி நான் பல நிலையை கடக்கிறது அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு வேண்டிகிட்டு இருந்திருக்கான். அந்த கடவுள் அவங்ககிட்ட சொல்லியிருக்காரு, நீ ஒன்றும் வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும், நீ உன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு உன்னுடைய ரூமுக்கு போ, அங்கே உனக்கு ஒரு விடை தெரியும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னாங்களாம். அவன் உடனே என்னடா கடவுள் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவன் ரூமுக்கு வந்திருக்கான். ரூமுக்குள்ளே வந்து அந்த ரூமை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்கான். அவன் இருந்த ரூமு தான். கடவுள் என்ன சொன்னார் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே மேலே பார்த்துருக்கான். மேலே என்ன இருக்குது? சீலிங் இருக்கு இல்லையா, அதாவது மேல் கூரை. அது வந்து அவனுக்கு சொல்லிச்சான். சொல்கிற மாதிரி அவனுக்கு தோணி இருக்கு. பாரு, நான் எவ்வளோ ஒசத்தில் இருக்கேன், ஒசந்த இடத்துல இருக்கேன், எவ்வளோ மேலே இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு ஹெட் வெயிட்டும் தலகணமும் கிடையாது. மற்றவங்களுக்கெல்லாம் அந்த என்னை என்னை நம்பி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் எவ்வளோ நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், நம்ம எண்ணமும் உயர்ந்ததாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். அதே மாதிரி அது கீழே ஃபேனை பார்த்துருக்கான். ஃபேன் ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த ஃபேன் சொல்லியிருக்கு, பார் நான் எவ்வளோ பேர்த்துக்கு நான் குளிர்ச்சியை கொடுக்குறேன், நான் வெப்பம் அடைஞ்சாலும் நான் ஹீட்டானா கூட மற்றவங்களுக்கு எல்லாமே வந்து நான் வந்து குளிர்ச்சியை கொடுக்குறேன், அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அப்படியே வந்து கடிகாரத்தை பார்த்துருக்கான். அது சொன்ன மாதிரி அவனுக்கு இருக்குது. என்னன்னா, நான் எவ்வளோ சுறுசுறுப்பாக அவன் சுற்றிக்கிட்டே இருக்கேன் பாரு, அது மாதிரி இருக்கணும், ஓய்வே அடையாமல் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொல்லிச்சான். அப்புறம் கண்ணாடி பார்த்துருக்கான். அந்த மாட்டி இருக்கு இல்லையா, நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி, அது சொல்லிச்சான், எப்போவுமே நாம் நம்மளை மட்டும்தான் பார்க்கணும், நம்மளுடைய அப்போ தான் நம்ம குறை நிறை நமக்கு தெரியும், மற்றவங்களை பார்க்கக்கூடாதுன்னு அந்த கண்ணாடி சொல்லிச்சான். கொடை மாட்டி இருந்தான் ஹேங்கரில். அந்த கொடை சொல்லிச்சான், வெயில் அடித்தாலும் மழை வந்தாலும் என்னை நம்பி இந்த என்னை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு நான் நினைஞ்சாலும் வெயிலில் காஞ்சாலும் அவங்கள நான் காப்பாற்றுறேன்னு சொல்லிச்சான். அதே மாதிரி கேலண்டர் அங்கே மாட்டியிருக்கும் இல்லையா, அது சொல்லிச்சான், கேலண்டர் நான் வந்து எப்போவுமே வந்து ஒரே நிலையில் அப்படியே நிலச்சி நின்றதில்லை, என்னை நான் ரெனியூல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், டெய்லி நான் வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கேன் என்ன அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் வந்து படிக்கட்டு இருந்துதான். அந்த படி சொல்லிச்சான், நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக முன்னேறப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக ஒவ்வொரு படியாக ரொம்ப ஜாக்கிரதையாக அடி எடுத்து வைக்கணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த படி சொல்லிச்சான். ஸோ இது மாதிரி அவன் தங்கியிருக்கக்கூடிய ரூம்லேயே வந்து அவனுக்கு தேவைப்பட வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்குது. அதை உணர்ந்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து கடவுள் சொல்லாமல் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சுதான். அப்போ தான் வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கணும், மற்றவங்களோட எப்படி அனுசரித்து போகணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டான் அவன்.